Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எடுத்த vlog தான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரோட பொண்ணு, அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே, பேர் Srimahi. Wish you many more happy பர்த்டேடா பாப்பா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்தாச்சு. எழுந்ததுமே குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டிவியை போட்டு டிவி முன்னாடியே உட்காந்தாச்சு. கள்ளழகர் எத்தனை மணிக்கு ஆற்றுல இறங்குறாருன்றதை பார்க்கறதுக்காக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அழகர் ஆற்றுல இறங்கிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொஞ்சம் தடபுடலான சாப்பாடோடு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஃபுல்லாக வெஜிடேரியன் தான், நான்வெஜ் எதுவுமே சமைக்க மாட்டோம். அதுவே இந்த வருஷம் கொஞ்சம் ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். சாப்பாடு வகைகள் எதுவுமே நாங்கள் செய்யலை. ஏன்னா அக்கா வீட்டுக்கு போகிறதா பிளான் இருந்தது. அழகர் ஆற்றுல இறங்குற அன்னைக்கு எப்போவுமே காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அக்கா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். ஏன்னா அக்கா வீட்டுக்கிட்டேயே அழகர் வருவார் தங்க குதிரை வாகனத்தில். அதனால பார்க்கறதுக்காக நாங்கள் எப்போவுமே போயிடுவோம். எப்போவுமே வந்து காலையில் வந்து அழகர் ஆற்றுல இறங்குறதை எங்களால் நேராக போய் பார்க்க முடியாது, வீட்டில் சாமி கும்பிட்றதுனால. அதனால நாங்கள் இந்த மாதிரி வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு நைட்டே வந்துடுவோம். ஆனால் இந்த வருஷம் அக்கா பொண்ணுக்கு மறுநாள் ஒரே ஒரு எக்ஸாம் இருந்தது. ஸோ அந்த எக்ஸாமை முடிச்சுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போக சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க. அதனால வீட்டில் சாப்பாடு வகைகள் பண்ணணுன்னா வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால நாங்கள் இந்த மாதிரி வந்து சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம். பலகார வகைகள் நிறையா பண்ணியிருந்தோம். பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த குட்டீஸ்க்கு கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு மீதத்தை அப்படியே வந்து பாக்ஸில் போட்டு அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். காலையிலே நான் குளித்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு நக்ஷி குட்டியுமே குளிக்க ஊற்றிட்டேன். பூஜை சாமான் ஃபுல்லாக மொதல் நாளே விளக்கி வச்சுருந்தேன். அதை ஃபுல்லாக எடுத்து இன்றைக்கி போட்டு எல்லாமே வச்சு பூஜை ரூம் ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மாவும் குளிச்சுட்டு கிச்சன் வேலைகள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தாங்க. வடை சுடுறதுலேருந்து பொங்கல் வைக்கிறதுலேருந்து அப்புறம் இட்லி, தோசை, சட்னி இது எல்லாமே அம்மா தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணாங்க. இன்றைக்கி விளக்குக்கு எல்லாமே நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றிருந்தேன். இன்றைக்கி நெய்யால் தீபம் ஏற்றணுன்னா ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் இன்றைக்கி நெய் தீபம் ஏற்றிருந்தேன். பூஜை சாமான் எல்லாத்துக்குமே சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நெய்யெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா படையல் போடுறதுக்காக வாழை இலை கட் பண்ணிட்டு இருந்தேன். வாழை இலை எப்போவுமே நாங்கள் வெளியில் வாங்க மாட்டோம், வீட்டிலேயே மரம் வச்சுருக்கோம். அதனால உள்ளேயே ஏதாவது விசேஷம்னா கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம வீட்டில் வாழை மரம் ஒரு அஞ்சாறு மரம் இருக்குது. அதில் ஒரு மூணு மரத்தில் வாழை தார் போட்டிருக்கு. அந்த மூணு மரத்தை தவிர்த்து மீதம் உள்ள மரத்தில் பெஸ்ட்டாக இருக்க இலையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாழை இலையை சாமி முன்னாடி வச்சுட்டு தண்ணி தெளிச்சிட்டு அம்மா சமைச்சு வச்சிருந்த எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து ஒவ்வொன்றா இலையில வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த டைம்ல நக்ஷி குட்டியை அப்பா வெளியில தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா பாப்பா இருந்தானா இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கவே விட மாட்டா. எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிடும்போது தான் பாப்பா வாப்பா உள்ளே தூக்கிட்டு வந்தாங்க.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சாமி கும்பிடவும் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு காலையில் அழகர் ஆற்றுல இறங்குறப்போ என்னோட ரெண்டாவது அக்காவோட பையன் த்ரிஷன் குட்டிக்கு மொட்டை எடுக்கிறதா பிளான் இருந்தது. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அக்கா குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே அம்மா போட்டுருச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து எடுக்க முடியாது. ஆற்றுல இறங்குறப்போ அழகர் ஆற்றுல இறங்கி மலைக்கு போனதுக்கு அப்புறமா கோவிலில் போய் மொட்டை எடுத்துருவாங்க. இந்த வருஷம் திருவிழாவுக்கு என்னோட ரெண்டாவது அக்கா ஃபேமிலி வராமல் இருந்தது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கண்டிப்பா நல்லதுக்காக தான் இருக்கும். இது நான் என்னோட அனுபவத்திலிருந்தே தெரிஞ்சுக்கிட்டேன். நட்சத்திர பாப்பா இப்போல்லாம் எங்கே நெருப்பு எரிஞ்சாலும் போதும் வேகமாக போய் ரெண்டு கையையும் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா சாம்பிராணி புகை போடுறதுக்காக கொட்டாங்குச்சியை நெருப்பு வச்சு வச்சிருந்தாங்க. உடனே நட்சத்திரா பாப்பா போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா கையெடுத்து. இப்போல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறா. வாயுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுக்கு வருது. பேசுற எதுவுமே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வாய் பேசுறா. சாமி கும்பிட்டுட்டு நாங்களுமே பிரசாதத்தெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு பக்கத்துல குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சத்தை பேக் பண்ணி எடுத்துட்டு அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா அழகர் வரும்போது பிரசாதம் கொடுக்கறதுக்காக வீட்டில் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களை கொஞ்சம் சீக்கிரமாகவே வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கே அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அக்காவே வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சிம்பிளாக கேசரியும் சுண்டலும் ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு லஞ்சுக்கு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் அப்பளமும் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்த பலகாரத்தை எல்லாருமா சாப்பிட்டுட்டு வீட்டில் சமைச்ச சாப்பாடை யாருமே சாப்பிடலை. சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே நைட்டு சாப்பிடலான்னு நான் சொன்னதும் அக்காவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு மதியான வெயிலில் கிளம்பி அங்கே போனது ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. போனதுமே கூல்ட்ரிங்க்ஸு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்டே கேசரியை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சுண்டல் சுண்டல் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கொடுத்தாங்க. சுண்டல் கொட்டி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பாத்திரம் அக்கா கிட்ட இல்லை. ஸோ பிளாஸ்டிக் வாளி தான் இருந்தது. அதில் வந்து சுண்டலை வேக வச்சு கொட்டிட்டு தாளிச்சு விட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சில்வர் பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். நாங்கள் அக்கா வீட்டுக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். அக்கா வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் இருக்க டிஸ்டன்ஸ் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்குள்ளே அக்கா வீட்டுக்கே போயிடலாம். சாமி ஒரு நாலு மணிக்கு வந்து அக்கா வீட்டுக்கிட்ட வரும். ஆனால் நாங்கள் வந்து போகிறது ஒரு மூணு மணிக்கெலாம் அங்கே இருக்க மாதிரி போயிடுவோம். அக்கா வீட்டிலேருந்து அழகர் வர்ற டிஸ்டன்ஸ் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு மூணு மணிக்கெலாம் நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா பிரசாதம்லாம் கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக சாமி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வீட்டிலேருந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. பிரசாதம் ஏற்றிட்டு போன அந்த வண்டியிலேயே நாங்களும் ஏறிக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் தானே அப்படின்ட்டு அந்த வண்டியிலே ஏறி நாங்களும் கிளம்பிட்டோம். நக்ஷக்குட்டி காலையிலேருந்தே தூங்கவே இல்லை. ஒரே ஆட்டம் தான் இன்னைக்கு காலையிலேருந்து. அக்கா வீட்டுக்கு போகவும் அங்கேயும் பிள்ளைங்களை பார்த்ததும் ஒரே ஜாலி தான் அவளுக்கு. ஆட்டோவில் ஏறினதுமே அவளால் தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியலை. ஏறி லைட்டாக மூவ் ஆகும் போதே பாப்பா தூங்கிட்டா. பாய் சொல்ல சொன்னால் கையை மட்டும்தான் ஆட்டுறாளே தவிர அவள் கண்ணை பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் தூக்கம் தான் ஃபுல்லாக. அன்னைக்கு டே ஃபுல்லாக எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. இந்த மாதிரி பஸ்ஸில் காரில் போகிறத விட ஷேர் ஆட்டோவில் போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஜாலியாக இருந்தது. இந்த ஷேர் ஆட்டோ எங்கள் அக்கா மாமாவோட சொந்த ஷேர் ஆட்டோ தான்.
வீட்டில் பிரசாதம் ஏற்றும் போதே என் மாமா வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது, ஸோ உங்களுக்கு நான் ஆட்டோ பிடிச்சி விடுறேன், நீங்கள் ஆட்டோவில் போங்கன்னு தான் சொன்னாங்க. இந்த ஷேர் ஆட்டோவில் போகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் இதுலேயே போகிறோம்னு சொல்லிட்டேன். போனதுமே சாமி வரல. சாமி வர இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு தெரிஞ்சதும் ஃபஸ்ட்டு நம்ம பிரசாதத்தை கொடுத்துடலான்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மாமா, அக்கா, அக்கா பசங்க, அம்மா எல்லாரும் தான் பிரசாதத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் அப்பாவும் ஓரமாக நின்று பாப்பா வச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். பார்த்தா நிறைய இடத்துல பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மோர், ஜூஸு இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பிரசாதம் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே எங்கே பிரசாதம் தராங்க, ஜூஸ் கொடுக்குறாங்கன்னு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நின்றுட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுட சுட பிரியாணி, வடை, தால்ச்சா, தயிர் பச்சடி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவுமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, சாப்பிடணும்னு தோணிடுச்சு. என்னோட அக்கா பையன் தான் ஃபஸ்ட்டு போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்ததுமே சித்தி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே நானும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிடும்போது தான் தெரிஞ்சது நிஜமாவே சாப்பாடு சூப்பராக இருந்தது. வடையெல்லாம் ரொம்ப சூடாக இருந்தது. பக்கத்துலேயே அடுப்பு வச்சு உடனே உடனே சுட சுட போட்டு கொடுக்குறாங்க. அவங்க எப்படி ஒரு ரெண்டாயிரம் பேருக்காவது சாப்பாடு ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வர்றவங்க எல்லாருக்குமே இல்லைன்னு சொல்லாமல் சாமி வந்து போகிற வரைக்குமே கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டில் போயிட்டு அக்கா சமைச்ச சாப்பாடை யாருமே சாப்பிடலை. கடைசியில் தண்ணி தான் ஊற்றி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாமி ஒரு நாலு மணிக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அஞ்சு மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. வந்ததுமே சாமி ஆனால் சூப்பராக பார்த்தோம். அஞ்சு மணி வரைக்குமே வெயில் குறையவே இல்லை, செம்ம வெயில். நல்ல வேளை கொஞ்சம் ஓரத்தில் இடம் கிடச்சிச்சு நிழல்ல, அதனால கொஞ்சம் தப்பிச்சோம். சாமி பார்த்து முடிச்சுட்டு போகிற வழியில் ஜூஸு, மோர் இதெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். எப்போவுமே சாமி பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த வருஷம் தான் பாப்பாவுக்கு எக்ஸாம் முடிஞ்சு கூட்டிகிட்டு போகணுன்றனால மறுபடியும் அக்கா வீட்டுக்கே போயிட்டோம். அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலையில் எழுந்ததுலேருந்து சாமி கும்பிட்டுட்டு அக்கா வீட்டுக்கு போனது, சாமி கும்பிட்டதுன்னு அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. என்னோட ரெண்டாவது அக்கா ஃபேமிலி இல்லையேன்ற ஒரு வருத்தத்தை தவிர அன்னைக்கு டே ஃபுல்லாகவே சூப்பராக போச்சு. இன்னைக்கு ஒன் டே vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.